ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சுண்டக்கடலை குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கணும். அப்புறம் வந்து பட்டை, கிராம்பு, அப்புறம் சோம்பு இதெல்லாமே போட்டுக்கணும். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டு அதை நல்லா பொரிய விட்டுட்டு அப்புறம் சின்ன வெங்காயம் எடுத்து அதையும் நல்லா போட்டு வதக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயம் போட்டால் குழம்புக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், அதுவும் சத்தும் கூட நமக்கு. இப்போ நம்ம அதை நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கணும். இதுக்கப்புறம் நம்ம சால்ட்டு சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சால்ட்டு சேர்த்துக்கிட்டு அதோட நல்லா நம்ம வதக்கிக்கணும். நல்லா வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரையும் நல்லா வதக்கிட்டு அப்புறம் டொமேட்டோ ஆட் பண்ணிக்கணும். நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருந்த டொமேட்டோ ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கிக்கணும். அது கூட ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தா நல்லாயிருக்கும். நான் கொஞ்சோண்டு மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தா அதையும் நல்லா வதக்கியிருக்கேன். இதுக்கு நான் கொஞ்சம் கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். கத்திரிக்காயும் சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம ஒரு சுண்டைக்கல்லையை வந்து நான் இப்போ வந்து ரெண்டு விசில் வச்சு அவிச்சிருக்கேன். அதையும் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கிட்டு இப்போ நான் வந்து குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா இது பண்ணிவிட்டு லைட்டாக கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கணும். இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா வேக வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு நல்லா இது பண்ணணும். இப்போ நான் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சுக்கணும். வேக வச்சுட்டு ஒரு சைடில் வந்து நான் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இது எல்லாமே வெந்ததுக்கப்புறம் வந்து அந்த புளியை நான் ஆட் பண்ணிக்கணும். இதோ பாருங்கள், இப்போ வந்து இப்போ உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால மறுபடியும் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இது நல்லா கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதோ பாருங்கள், நமக்கு வந்து சுண்டைக்கடலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப் உங்களில் யாருக்கெல்லாம் இந்த குழம்பு பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for your வாட்சிங்.